நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது பிரசன்னம், சோழி பிரசன்னம் தெரியும் இல்லையா? அது மாதிரி இதை இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா, ஆதி காலத்தில் கபாலன் ஏரியாலேருந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பழங்காலத்து முறை. நம்ம தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது இந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து சுவாமி சன்னதியில் நல்லா சார்ஜ் பண்ணி வச்சுக்கணும். அதெல்லாம் பண்ணும்போது இந்த கார்டு கட்டாயமாக நாம் கேட்குற கேள்விகளுக்கு பதில் நச்சுன்னு சொல்லும். கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க சீக்கிரமாகவே அப்படின்னு இந்த ஏஞ்சல் சொல்லியிருக்கு. இந்த வருஷம் முழுக்கவே முருகனை நம்பி இறங்கி பிஸ்னஸ் செய்யும் போது வித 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 விதமாக கேள்விகளை பிரித்து அந்தந்த கேள்விகளுக்கு கார்டை போட்டு பிரட்டி பார்க்கும்போது பதில்களானது அருமையாக நம்ம முன்னாடி வந்து நிற்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே அஸ்ட்ராலஜி தெரியும், நியூமராலஜி தெரியும். புதுசாக நிறைய பேருக்கு தெரிஞ்ச, சில பேருக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு விஷயம்தான் வந்து டேரோ கார்டு ரீடிங். அப்படின்னா என்ன, அதில் எப்படி வந்து ஒரு ஜாதகம் பார்ப்பாங்க, இல்லை நம்ம வாழ்க்கையில என்ன நல்லது கெட்டது நடக்குது அப்படின்றத எப்படி சொல்லுவாங்க, இதை பற்றி தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட astro reiki author astrologer Sudha Kumar ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
மேம், ஆஸ்ட்ராலஜி எங்களுக்கு தெரியும். ஒரு நம்ம பிறந்த தேதியை வச்சு கட்டம் வச்சு ஜாதகம் கொடுப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில நடந்தது நடக்க போறதெல்லாம் சொல்வீங்க. இப்போ நிறைய கார்ட்ஸ் வச்சிருக்கீங்க உங்க முன்னாடி, கலர் கலரா இருக்கு, அழகா இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு. இதை வச்சு எப்படி வந்து ஒரு ஜாதகத்தையோ இல்லை ஒரு வாழ்க்கையில நடக்கிறத எப்படி சொல்வீங்க மேம்?
நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது பிரசன்னம், சோழி பிரசன்னம் தெரியும் இல்லையா? அது மாதிரி இதை இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டால் இந்த டேரோலேருந்து எடுக்கலாம். எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆதி காலத்தில் கபாலன் ஏரியாலேருந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பழங்காலத்து முறை. இதில் ஒரு பர்டிகுலர் தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய அந்த உபாசனா தெய்வமாக இருக்கலாம். அந்த தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த காலத்தில் ப்ராஃபஸீஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குருமார்கள்னு சொல்லலாம் நம்ம தமிழில், அப்படிப்பட்டவங்க ஒரு இன்ட்யூட்டிவாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நீ இதை செய். நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, ராமர் காலத்தில் விஸ்வாமித்திரர் வந்து ராமனையும் லக்ஷ்மணனையும் என்னோட அனுப்புங்கிறார். தசரதர் பயப்படுறார். ஆனால் அவங்களுடைய குலகுருவான வசிஷ்டர் வந்து அனுப்பு, அவர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். அதை வச்சுதான் தசரதர் ராமனும் லக்ஷ்மணனும் குழந்தையா இருந்தாலும் அனுப்பி விடுறார். அப்படிப்பட்ட அந்த குருமார்கள் சில கேள்விகளுக்கு பதில் அவங்களே சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த பதில் அவர்களுடைய குலதெய்வம் சார்ந்து வெளியே வந்து நிற்கிறதுக்கு ஒரு சாட்சி வேணும். இப்போ குருமார்கள்லாம் நம்ம இன்ட்யூட்டிவாக சொல்கிறாங்க. சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சித்தி அடைஞ்சவங்க கண்ணை திறந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, பலிக்கும். சாபம் இடுவாங்கன்னு சொல்லுவோம், பலிக்கும்.
ம் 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 ம்
நல்லது சொல்லுவாங்கன்னு சொல்லுவோம், பலிக்கும். அப்பேற்பட்ட அந்த பலனானதை ஒரு ப்ரூஃபோட, ஒரு பிக்டோரியல் ஃபார்மோட எடுத்து கூறுறது தான் டேரோ கார்ட் ரீடிங். இந்த டேரோ கார்டோடது ஒரிஜினலாக ட்ரெடிஷ்னலாக ரொம்ப ரொம்ப பழங்காலத்து முறையில் அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ராஜகுரு அப்படிங்கிறவர் அங்கே வரக்கூடிய அந்த நா நாட்டில் இருக்கிற மக்களுக்காகவும் பர்டிகுலர்லி அவங்க வந்து ராஜாக்களுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ராஜா ராணி எப்போ குழந்தை பிறக்கும், எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கும், இந்த போருக்கு செல்லலாமா கூடாதா, சென்றால் இது வெற்றியா தோல்வியா, போருக்கு செல்லணுமா அமைதியாக போகணுமா. சில நாட்டுக்காரங்களோட அமைதியாக ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுவாங்க, சில நாட்டுக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்குன்னு போவாங்க, அங்கே தான் போரே ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில இடங்களில் சம்மந்தி பேராகி நாடுக்குள்ளே நம்ம வந்து ஏற்படுத்திப்பாங்க. இப்போ என் வீட்டு மகனையும் அவங்க வீட்டு மகளையும் ரா பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமா, இப்படிப்பட்ட பல விதமான அந்த ராஜ்யத்தில் அது அந்த ஒரு ராஜாங்கிறவர் எப்படின்னா அந்த நாட்டையே கலக்கிடும். நல்லது செஞ்சா நாட்டை காப்பாற்றும், கெட்டது நடந்துட்டா. அப்பேற்பட்ட இடத்துல அந்த குலகுருமார்கள் இருந்து இந்த டேரோ கார்டு பார்த்து பதில் சொல்லி இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு வரம் நம்ம நம்மளோட கல்ச்சர்லையும் இருந்திருக்கு, இப்பையும் இருக்கு. அதில் நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து, ஸோ அந்த காலத்தில் நம்ம ஃபாரின் கல்ச்சரை எடுத்து இங்கே கொண்டு வந்து நம்மளுக்கு புரிஞ்ச லாங்குவேஜில் சொல்லித்தரத்துக்கு ஆளுங்க கிடையாது. இப்போ எங்கள் காலத்துலலாம் ஃபாரினர்ஸே இங்கே வந்து எங்களுக்கு புரிகிற லாங்குவேஜஸில் இங்கிலீஷ்லேயோ இல்லை எங்களோட எனக்கு வேணுமோ அந்த டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ அதனால் டேரோ ரீடிங்கிறத ரொம்பவே பிரபலமாக எல்லா நாடுகள்லேயும் பார்க்கப்படக்கூடிய ஒரு பிரசனம் ஆர் என் கேள்விக்கென்ன பதில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையினுடைய விடை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நான் உங்ககிட்ட வரேன், எனக்கு வந்து ஒரு லைஃப்ல நான் ஒரு டிசிஷன் எடுக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு திருமணம் செஞ்சுக்கலான் இருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன்னு, இதுக்கான பதில் வந்து எப்படி அந்த டேரோ கார்ட்லேருந்து எனக்கு கிடைக்கும்?
ஒன்றே ஒன்று தான், இந்த குலகுருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களோட பலமே அவங்க தெய்வ பலம். ஸோ நாங்கள் இந்த டேரோ எடுக்கணும், நாங்கள் இல்லை நீங்களும் எடுக்கலாம், பட் அதுக்குண்டான ஒரு வழிமுறை இருக்குது, நெறிமுறை இருக்குது. அந்த நெறிமுறையை நம்ம காலையிலேருந்து ஒரு ஒரு மணி நேரமாவது ப்ராக்டிஸ் பண்ணோம். அது தியானமாக இருக்கலாம், மந்திர ஜப்பமாக இருக்கலாம், பூஜையாக இருக்கலாம். நம்ம சோழி பிரஷ்னம் போடுறதுக்கு முன்னாடி அந்த சோழி பிரஷ்னம் பார்க்கிறவர் அம்பாள் சன்னதியில் உட்கார்ந்து கம்ப்ளீட்டாக தன்னைத்தானே ஒரு குருவாக மாற்றிக்கிட்டு வந்து தான் அந்த சோழியையே தொடுவாங்க. அண்ட் தொடுறது மாத்திரம் இல்லாமல் அவங்க வந்து லைஃப்லேயே விரதத்தோடு இருப்பாங்க. இந்த நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்க தொடர்ந்து ஒரு விதமான விரதங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சில ப்ராக்டிசஸ் எங்களுக்கும் உண்டு. நாங்கள் தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது இந்த கார்ட்ஸ் எல்லாம் வந்து சுவாமி சன்னதியில் நல்லா சார்ஜ் பண்ணி வச்சுக்கணும். அதெல்லாம் பண்ணும்போது இந்த கார்டு கட்டாயமாக நாம் கேட்குற கேள்விகளுக்கு பதில் நச்சுன்னு சொல்லும். இது எஸ்ஆர்னோ மாத்திரம் இல்லை, இப்போ நடக்கிறது மாத்திரம் இல்லை. ஒரு என்ன சொல்கிற, ஜாதகர் வராரு, அவர்கிட்ட ஜாதகமே இல்லை, டேட் ஆஃப் பர்த்து தெரியலை, பேரை வச்சு கூட சொல்ல முடியாத ஒரு நிலை போயிடுத்து அப்படிங்கிற போது கூட இந்த கார்டு அவங்களுக்கு பதில் சொல்லும்.
இப்போ வந்து நான் வரேன், என் கூட வந்து என் தம்பியோ தங்கையோ வராங்க, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரே குலதெய்வமா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கார்ட்லேருந்து வர்றது வந்து குலதெய்வத்தை வச்சு, ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இது பண்ணுவாங்க அது வரும்னு, அப்ப அது வந்து மாறுபடுமா இல்லை ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைப்பை கொடுக்குமா?
இல்லை, ஒரு குலதெய்வம் ஒன்றா இருக்கலாம், வாழ்க்கை அமைப்பு ஜாதகருக்கு வேறுபடும் இல்லையா? உங்க தம்பி வேற மாதிரி அமைப்பில் இருப்பார், அவர் ஒரு இன்ஜினியரிங் படிச்சு படிச்சுட்டு இருப்பார், நீங்க வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டாக்டருக்கு படிக்கிறது உங்களுக்கு செல்லுமா, அட்வொகேட்டாக இருக்கிறது செல்லுமா? இப்படி ஒரு குழப்பத்தில் நீங்க வரீங்க. அவர் நான் இன்ஜினியரிங் எடுத்துக்கட்டுமா, வேற ஏதாவது ஒரு கோர்ஸ், வேற ஏதாவது மைக்ரோபயாலஜி மாதிரி ஒரு கோர்ஸ் எடுத்துக்கட்டுமான்னு அவர் வரார். ஸோ கேள்வியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் எங்களுக்கோ உங்களுக்கோ பிரார்த்தனை ரொம்ப ஈஸி. ஏன்னா ரெண்டு பேருக்கும் குலதெய்வம் ஒன்றா இருக்கிறதுனால எங்கள் குலதெய்வம் வரா மாதிரி உங்கள் குலதெய்வம் உங்கள் கூட வரும். அதுக்கிட்ட நாங்கள் வந்து அம்மா நாங்கள் உங்கள் குழந்தைங்க வந்திருக்காங்க, என் என்னுடைய குலதெய்வம் வந்து என்னை காப்பாற்றும் குழந்தையா மாதிரி உங்கள் குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். உங்கள் குழந்தைங்க வந்திருக்காங்க, அம்மாவோ அப்பாவோ, அந்த குழந்தைங்களுக்கு கேள்விக்கு இதுலேருந்து பதில் கொடு அப்படின்னு கேட்டோம்னா குலதெய்வம் ஒன்றாய் நின்று ஈஸியாக பதில் எடுக்கிறதுக்கு உதவும்.
இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக வந்து ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சில பேர் நம்புவாங்க, சில பேர் வந்து எப்படி இருந்தாலும் கட்டை எப்படி இருக்கோ அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் அங்கே வரேன், இப்போ வந்து நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு வரேன். ஆனா இப்போ நீங்க வந்து இல்ல பிஸ்னஸ் வேண்டாம், ஒரு இடத்துல போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா என்னோட ஆசை பிஸ்னஸ் தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப அதுக்கு மாற்று வழிகள் ஏதாவது வந்து தரப்படுமா?
அதை இந்த கார்ட்லேயே தேடுவோம். நாங்கள் வந்து இது வந்து இந்த டேரோ கார்டு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னென்ன பிக்சர்ஸ் இருக்கும், அதில் எழுதப்பட்டிருக்கும், அது ஏதோ ஒன்று சொல்லும். சி ஃபார் எக்ஸாம்பிள் இது குவீன் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு. வாண்ட் அப்படின்னாலே அவங்க கையில் வந்து நம்ம ஹாரி பாட்டர் கையில் ஒரு வேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க மந்திரக்கோல் மாதிரி வச்சுட்டு பண்ணுவாங்கல்ல, அப்பேற்பட்ட அந்த மந்திரக்கோல் அப்படின்னு இதை நம்ம எடுத்துக்கலாம். அதில் குவீன், ஒரு மகாராணி கையில் மந்திரக்கோல் வச்சிருந்தா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு மகாராணி கையில் மந்திரக்கோல் அப்படின்னு பாருங்களேன், எப்படி இருக்கும் அந்த பிக்சரை தான் இது சொல்கிறது. அப்படி பண்ணும்போதே மேலே வந்து அதில் எழுதியிருக்கும், என்னெல்லாம் எழுதியிருக்கும்னு அது பாருங்கள். You are upbeat, courageous, determined, you are here to see through your creative factors. இந்த குவீன் என்னெல்லாம் வச்சிட்ருக்காங்க, எப்படி உட்கார்ந்துருக்காங்க, இதை வச்சு இந்த கார்டு என்ன சொல்கிறதுங்கிறத உங்களுக்கு சொல்லுவோம். உங்களுக்கு சொல்லும் போது நீங்கள் கேட்டு வந்த பிஸ்னஸே நடக்கும்னு தான் இந்த கார்டு சொல்கிறது அப்படி வச்சுக்கோங்க. இந்த கார்டு என்ன சொல்கிறதுனா, உங்கள் பிஸ்னஸ் நல்லா நடக்கும், சின்ன சின்ன எமோஷன்ஸ் இருக்கும், அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வருது. இதில் நோ வந்துடுது, இது எஸ் கார்டு, அதனால் நோ நோன்னு வந்துடுதுன்னு வச்சுப்போம். நோனா என்னதுனால நோ? இப்போ அதில் வந்து கார்டில் டிவிஷன்ஸ் இருக்குது, ஸ்வாட்ஸ்ன்னு இருக்குது, கப்ஸ்ன்னு இருக்குது, வேண்ட்ஸ்ன்னு இருக்குது, அண்ட் பென்டக்கிள்ஸ்னு இருக்குது. இதை நம்ம தமிழில் சொல்ல போனோம்னா குச்சி, வேண்டுனா குச்சின்னு சொல்லலாம், கப்ஸுனா கப்பு, நம்ம வெற்றி கோப்பைன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இருக்கும், ஸ்வாட்னா கத்தி, அடுத்தது பென்டக்கிள்ஸ்னா நாணயம். இப்படி உங்களுடைய வாழ்க்கை முறையில் எது வளப்படுத்துங்கிற கார்டு வரும். நோ வந்து அந்த கார்டில் பின்னாடி என்ன சொல்கிறது, எதனால நோ? மைட் பி மைண்டில் ஃபிக்கல் மைண்டட்னஸ் இருக்கலாம், பார்ட்னர் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் செய்கிற வேலை ஹார்ட் ஒர்க்காக இருக்க ஸ்மார்ட் ஒர்க்காக இல்லாமல் இருக்கலாம். அதை எடுத்து கூறும். அதை எடுத்து கூறும் போதே உங்களுக்கு புரிஞ்சிடும், ஆமாம் எனக்கு இப்படி தாங்க இருக்கு, சரி இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழித்து நீங்கள் ஒரு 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 ஆறு மாதமோ ஒரு வருஷமோ வேலை செய்யுங்க. ஒரு வருஷம் கழித்து உங்கள் மனதில் பக்குவம் வந்ததுக்கப்புறம் பணம் இல்லாமல் இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணணும்னு வரும்போது நான் கடன் வாங்க போகிறேன்னு இருக்கும், அது சொல்லும், நீ இன்டெட்டடா டெட்டுக்கு போக போகிற அப்படின்னு சொல்லும். டெட்டுக்கு போக போறியா, அப்போ அது நல்லதா கெடுதலா, அடைக்க முடியாத டெட்டா போயிடுத்துனா அப்படின்னு அந்த காரணத்தை நாங்கள் எடுத்து உங்களுக்கு சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிடும் அதனுடைய ரீசன் என்னன்னு. புரிஞ்சிடுத்துன்னா நீங்கள் அதை பிடிவாதமாக திருப்பி பண்ண மாட்டீங்க. அது அதுக்காகவே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த ஒரு கார்டு சூப்பர் கார்டு, இதை தாண்டி ஏஞ்சல் கார்டு அப்படின்னு ஒன்று எடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி உங்களுக்கு ஒரு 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 கேள்விக்கு எடுக்கிறேன்னு, இந்த ஏஞ்சல் கார்டு, ஏஞ்சல்னு நாங்கள் சொல்கிறது எகெயின் குலதெய்வம் ஆர் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உபாசன தெய்வம் ஆர் இஷ்ட தெய்வம் என்ன கூறுகிறது அப்படின்னு எடுத்தா, இந்த நியர் ஃப்யூச்சர், இந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலத்தில் இந்த பிஸ்னஸை பற்றி பேசிகிட்டு இருந்தோமா அப்படி எடுத்துப்போம். கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க சீக்கிரமாகவே அப்படின்னு இந்த ஏஞ்சல் சொல்லியிருக்கு. ஓகே, இந்த ஏஞ்சல் சொன்னது ஓகே பண்ணிடலாம். இப்போ உங்களோட மனோநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு நாங்கள் மூன் கார்டுன்னு ஒன்று போடுவோம் பாருங்க. அட் ம் கார்டுங்கிறது என்ன சொல்றதுன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ரெக்வயர்ட்.
Moon card.
இப்போ நம்ம ஒரு ஒரு ஆள் பிஸ்னஸ் பண்ண வந்து கேட்டிருக்கார், நீங்கள் இல்லை ஒரு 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 ஒருத்தர் கேட்டிருக்கார், அந்த பிஸ்னஸ் நீங்கள் எடுக்கலாம், நல்லா நடக்கும், ஆனாக்கா கொஞ்சம் தடைகள் இருக்கும் அப்படின்னு, அதாவது எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இருக்கும், ஏக்கங்கள் இருக்கும், ஏண்டா இன்னும் சரியா போகலங்கிற ஒரு சின்ன ஏக்கம் இருக்கும் அப்படின்னு ஒரு கார்டு சொல்லிட்டு, அப்போது இந்த நியர் ஃபியூச்சர்னு உங்கள் ஏஞ்சல் சொல்லிட்டு உங்கள் மனோநிலை என்ன சொல்கிறதுன்னா இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நீடட், இன்னும் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கற்றுக்கணும்னு சொல்லிட்டு இது எல்லாம் கிடச்சிடுத்துப்பா. ஆனால் எங்களுக்கு என்ன பயமாக இருக்கும்னா, நம்ம எல்லாம் ஒருத்தரை நம்பி சொல்லிட்டோம், ஐயோ பாவம் அவங்க நம்மளை நம்பி வந்திருக்காங்க, இது எல்லாம் சரி. நாங்கள் என்ன பண்ணுவோம், கடைசியாக சிவா கார்டு ஆர் சிவா தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பேரண்ட நாயகன். இந்த சிவா நமக்கு இந்த பிஸ்னஸ் பர்சனுக்கு நம்ம ஒரு எக்ஸ்வைசெட்டை வச்சுட்டு பிஸ்னஸ் என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலான்னு ஆரம்பித்து கேட்டுட்டு வரும்போது சிவா என்ன சொல்கிறார் அப்படின்னா கார்த்திகேயன் அப்படின்னு வந்திருக்கு. இந்த கார்த்திகேயன்கிற கார்டு பார்த்தீங்கன்னா என்னன்னா, முதல்ல இளைய சகோதரம், ரைட்டா? ஸோ இவருக்கு ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் கூட சகோதரம் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது செவ்வாய். செவ்வாய்னா இவர் செய்யப்படக்கூடிய செய்யக்கூடிய இந்த பிஸ்னஸில் முருகன் நல்ல வளத்தை ஏற்படுத்துவார். இது எல்லாத்தையும் விட இப்போ two thousand twenty five nine நைன்னா செவ்வாய். ஸோ இந்த வருஷம் முழுக்கவே முருகனை நம்பி இறங்கி இவர் ஒரு பிஸ்னஸ் செய்யும் போது முருகன்கிட்ட ஆரம்பிங்க. முருகன்கிட்ட செவ்வாய்க்கிழமையிலையோ ஏதாவது ஒரு கிழமை வெள்ளிக்கிழமைகளில் முருகனை நமஸ்காரம் பண்ணிட்டு செய்ய சொல்லுங்க, கட்டாயமாக மங்களங்கள் நிறைவேறும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும். ஸோ ஒரு லாங் ரன்னுக்கு ஒரு மனிதனுடைய பிஸ்னஸுக்கு இது மாதிரி. இன்னொருத்தர் வந்து கேட்டார், நாங்கள் ஒரு இரநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணணும், பண்ணலாம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறார். கேட்கும்போது நாங்கள் இது மாதிரி டாரோ பார்த்தோம், நோ அப்படின்னு வந்துடுத்து. ஸோ அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது, கார்டு சொன்னதை சொல்லிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்கோ, உங்கள் இரநூறு கோடி நீங்கள் மிச்சம் வச்சுப்பீங்களோ, நீங்கள் என்ன மிஞ்சி கொடுக்கறதுனா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதோட சரி மறந்து போச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு the same person இன்னொரு ஒரு டேரோ பார்க்கணும், ஏதோ பிரஷ்னம் பார்க்கணும். அப்போல்லாம் அவங்களாம் கேட்குறது வந்து பிரசனம் பார்க்கணும் தான். பிரசனம் இன்னொன்று பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்க என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஏதோ சும்மா தெரிஞ்சவர் தானே கேட்குற போது, நல்ல வேளைமா என்னை காப்பாற்றிட்டீங்க, அந்த நான் பர்டிகுலர் இதில் போட்டது எல்லாம் முழுகி போச்சுங்க அப்படின்னார். அப்போ தான் எங்களுக்கு தோணித்து, ஓ நம்மளை விட காடு தான் அழகாக பதில் சொல்கிறது அப்படின்னு தோணித்து. ஸோ வெறும் எஸ்ஆர் நோ ப்ரெடிக்ஷன் தாண்டி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தரத்தையே நிர்ணயிக்கும். இதில் எங்களோடது இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் மாதிரி போடுவோம். ஒரு ஒரு ஒருத்தருடைய வந்த வந்திருக்கார், அவருடைய லக்னம் என்னன்னு கேட்டுப்பேன். லக்னத்திலேருந்து பன்னெண்டு கார்டு அழகாக அவருடைய கட்டத்துக்கு போட்டுட்டு நடுவில் மீதி கார்ட்ஸை வச்சுட்டு பெரட்டுவோம். லக்னத்தை பெரட்டினா அவர் ரெண்டுன்னா அவருடைய குடும்பம், வருமானம், இப்படி வரிசையாக பன்னெண்டு பாவத்தையும் பார்த்து பன்னெண்டு பாவத்திலையும் என்னென்ன கார்ட்ஸ் வந்திருக்கோ அது சார்ந்து அவருடைய லைஃப்பில் இயக்கம் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லுவோம். அவங்களும் ஒத்துப்பாங்க. இதில் ஃபேமிலியோடு வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒருத்தர் அப்பா வந்திருப்பார், அப்பாவோட அஞ்சாம் இடத்துல பையனோட லக்னம் விழும். அதே மாதிரி பையனுடைய ஒன்பதாம் இடத்துல அப்பாவோடைய லக்னம் விழும். அப்படி பார்த்தா பையனுடைய ஒன்பதாம் இடம்னா அப்பான்னு பேரு, பா அப்பாவுடைய அஞ்சாம் இடம்னா குழந்தைன்னு பேர். அழகாக இவங்களோட லக்னம் அந்த இடத்துல வந்து விழும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளவு அழகாக இந்த கார்டு பதில் சொல்கிறதா அப்படின்னு. நிச்சயமாக இந்த பதிலெல்லாம் மனிதர்கள்ட்டேந்து வர்றது இல்லை, பிரபஞ்சம்தான் நமக்கு எப்படி எண்களையும் நம்ம இதையும் நம்புகிறோமோ அது மாதிரி பரிபூர்ணமாக இதை நம்பி இறங்கும் போது நிறைய பதில்கள் வருதுங்கிறது நாங்கள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக அனுபவித்த உண்மை.
இந்த கார்டை வந்து வந்திருக்க அந்த யாரு தேவையோ அவங்க தேர்ந்தெடுக்கிறதா இல்ல நீங்களே சூஸ் பண்ணுவீங்களா?
ரெண்டு விதமும் இருக்கு. சில பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவாங்க குலதெய்வத்தை. எனக்கு என் குலதெய்வம் தெரியும் மேடம், எனக்கு என்னோட இஷ்ட தெய்வம் இருக்குது மேடம், எனக்கு அதுக்கிட்டே இந்த பதில் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சரி, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நீங்களே எடுங்க அப்படின்னு எடுக்கிறதும் உண்டு. அப்படி இல்லை இல்லை மேடம் எனக்கு பயமாக இருக்குது. சில பேர் வரும்போதே என்ன கேள்வி என்ன பதில் வந்துருமோங்கிற பயத்தில் வருவா. பாவம், அந்த பயத்தில் வரவங்களை நம்ம இந்த கார்டை அவங்க கையில் கொடுத்து எடுக்க சொல்ல முடியாது. அப்போ நாங்களே கார்டை எடுத்து பிரித்து வச்சு, சார் நீங்கள் இதுக்காக பயப்படுறீங்க, இதுக்கு பயப்படாதீங்க, சரியாயிடும், இன்னது பண்ணால் நாங்கள் அப்போல்லாம் என்ன பண்ணுவோம், இப்போ அவர் கண்டிஷன் எப்படி இருக்கு, ஏ நாளைக்கு அவர் கண்டிஷன் எப்படி இருக்கும், எதை பண்ணால் சரியாகும் அப்படின்னு மொத்தமாக அஞ்சாறு கார்டு, ஆறு கார்டு, எட்டு கார்டு, ஒன்பது கார்டுன்னு விதவித விதமாக பார்ப்போம். பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃப்யூச்சர் அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் வந்து அதான் இது மாதிரி நிறைய நம்மளுக்கு என்ன இப்போ தோணுறதோ, கேள்வி எது சார்ந்து இருக்கோ அதை சார்ந்து இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, போன வருடம் எப்படி இருந்தது, இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது, அடுத்து வரப்போகிறது எப்படி இருக்க போகிறது, அந்த வருடத்தில் இவர் என்ன செஞ்சால் நல்லா இருக்கும், இதை மூணு ஒரு செட்டாக போட்டுருவோம். இவர் என்ன செஞ்சால் நல்லா இருக்கும், இவர் குடும்பம் எப்படி இருக்கும், இவர் குடும்பத்துக்கு இவர் என்ன செய்யணும், பிஸ்னஸ்க்கு இவர் என்ன செய்யணும், இப்படி வித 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 விதமாக கேள்விகளை பிரித்து அந்தந்த கேள்விகளுக்கு கார்டு போட்டு பிரட்டி பார்க்கும்போது பதில்களானது அருமையாக நம்ம முன்னாடி வந்து நிற்கும்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே நீங்க ஒரு லைன் சொன்னீங்க, கேள்விக்கு என்ன பதில்னு. டேரோ கார்டு இல்லை, நீங்களும் எங்க மனசுல இருந்த கேள்விகளுக்கான பதிலை ரொம்பவே அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
எல்லாரும் இதனுடைய பலனை அனுபவிச்சாங்கன்னா எங்களுக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷம். இப்போ ஏற்கனவே எங்களை தெரிஞ்சவங்களும் ஒரு எங்களுக்கு ஏற்கனவே பழக்கமானவர்கள், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு, இப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு டைம் பொதுவாக பொது வெளியில் இந்த Temple Xpress நேயர்களுக்காகவும் இந்த விளக்கத்தை என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். கட்டாய பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றிகள், வணக்கங்கள்.